சர்க்குருவே சரணம். வணக்கம். உங்கள் அன்பு நண்பன் தேனி பாலா. தேனியிலிருந்து பாலாஸ் ஆன்மீகத்திற்காக மிக்க மிக்க மகிழ்ச்சி. நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் அளித்து வரும் ஆதரவு உண்மையிலே ரொம்ப சந்தோஷமாக இருக்கு எனக்கு. அவ்வளவு அற்புதமான ஆதரவு தருகிறீர்கள். இரண்டாவது, அன்னதானத்திற்காக நீங்கள் அளிக்கும் ஆதரவு மிக மிக அருமை. இப்போ நான் பௌர்ணமிக்கு போயிட்டு வந்து மறுபடியும் கண்டிப்பாக மறுநாள் அன்னதானம் செய்வேன். ஏன்னா அங்கே போகும்போது பண்ண முடியாது. அங்கே போய் எல்லாருக்காகவும் வேண்டி எல்லாருக்காகவும் ஐயனிடம் அருமையான ஒரு வேண்டுதலை வச்சுட்டு வந்து இல்லாதவர்களுக்கு மறுநாள் உதவி செய்வோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கி ஒரு அப்படி ஒரு அற்புதமான ஒரு வீடியோ, என்னைய ரொம்ப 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 சந்தோஷப்படுத்தின ஒரு வீடியோ இன்றைக்குன்னு சொல்லலாம். ஏன்னா இந்த மருத்துவ உலகில், இந்த சயின்டிஃபிக் உலகத்தில், இந்த மருத்துவ உலகில் எதுவும் சாத்தியம் என்று இருக்கும்போது ஒரு பெண்மணி எனக்கு ஃபோன் பண்ணி தன்னுடைய உடலுக்கு ஏற்பட்ட பிரச்சனை அது எப்படி சரியாச்சு அப்படிங்கிறத அவங்க சொல்லும்போது தன்னுடைய ஃபோட்டோவை கொடுத்து போடுங்க, நான் இந்த ஊரில் இருக்கேன், இங்கே இருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது எனக்கு எவ்வளோ பெரிய மகிழ்ச்சியாக இருக்கும், கர்வமாக இருக்கும். ஐயனை பற்றி, என் அப்பன் சர்க்குருவை பற்றி நினைக்கும் போது எவ்வளவு சந்தோஷமாக இருக்கும். இதைத்தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அப்பன் சர்க்குரு இந்த கலியுகத்தின் ஞான வள்ளல் பரபிரம்மம். அந்த கணக்கன்பட்டி ஜீவ சமாதி, அந்த விரியன் மரத்தை ஒரு முறை வந்து பாருங்க. ஐயன் நடந்த அந்த பாதைகளை ஒரு முறை வந்து நடந்து பாருங்க. அந்த மண்ணை தொட்டு வணங்குங்க. எவ்வளவு பெரிய அற்புதமா இருக்குங்கிறத என்னோட தாழ்மையான வேண்டுகோள் உங்களுக்கு எல்லாரும். சரி சார், இன்னைக்கோட கண்டென்ட் என்ன, இன்னைக்கோட நிகழ்வு என்ன? ராசிபுரத்திலிருந்து ஒரு அன்பு சகோதரி அருமையாக எனக்கு ஃபோன் பண்ணாங்க. சுதா பேரு, ராசிபுரம் சுதா, பக்கத்தில் ஒரு கிராமம்னு நினைக்கிறேன், ராசிபுரம். அவங்க எனக்கு ஃபோன் பண்ணாங்க. ஐயா, உங்கள் வீடியோலாம் பார்த்துட்டு வரேன், ரொம்ப அற்புதமாக இருக்குது, நான் உங்கள் வீடியோவோட சப்ஸ்கிரைபர், எனக்கு ஒரு விஷயம் நடந்தது உங்ககிட்ட பகிர்ந்துக்கணும்னு சொன்னாங்க. சரி, நானும் சொல்லுங்கம்மா அப்படின்னு. என்னால் அது அப்படி சொல்லணும்னா அவங்க சொல்ல சொல்ல என்னால் அழுதுட்டேன். நான் மிக உணர்ச்சி வசப்பட்டு விட்டேன். ஆனால் நடந்தது தான், இதுதான் உண்மை, நடந்தது உண்மை. அவங்களே பதிவு பண்ணியிருக்காங்க. சரிங்களா, அவங்களே பதிவு பண்ணியிருக்காங்க. நான் அதையும் உங்களுக்கு காட்டுவேன் விரைவில். இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க சொல்றாங்க, ஐயா எனக்கு கர்ப்பப்பையில கட்டி பிரச்சனை, வலி. நான் அவங்க எங்களோட ராசிபுரத்தில் போய் மாவட்டம் நம்ம மருத்துவமனைக்கு போனேன். செக் பண்ணிட்டு அவங்க என்ன சொன்னாங்கன்னா, அம்மா கர்ப்பப்பையில் மிகப்பெரிய கட்டி இருக்கு, இந்த கட்டியை அகற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எப்படியான்னு கேட்கும்போது கர்ப்பப்பையை எடுத்து தாம்மா ஆகணும், உங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும், வலி இருக்கு, எடுக்கணுங்கும் போது மிகப்பெரிய ஒரு பயம் இதுக்கு, ஆப்ரேஷன் கர்ப்பப்பை எடுக்கிறதா அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் வந்து ஒரு 3-4 நாளாக பயங்கரமான மன உளைச்சல்.
சத்தியம் சாமி, நான் அதிகப்படுத்துவதற்காக சொல்லவில்லை. நிறைய பேர் கேலி கிண்டல் பண்றீங்களா, அதுக்காக நான் சொல்லவே இல்லை. அவங்க போட்டோ கொடுத்துருக்காங்க, அவங்களே பேசியிருக்காங்க, அதெல்லாம் உங்களுக்கு காட்டுவேன் நான். அதை நீங்க பார்க்கணும். அப்பதான் நான் ஏன் இப்படி கத்திட்டு இருக்கேன் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். ஐயனுடைய மிகப்பெரிய அருள், யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்பதுதான் என்னுடைய சூத்திரம். இப்ப ஐயனுடைய ஒவ்வொரு அருளும் நம்ம மக்களுக்கு எல்லாருக்கும் கஷ்டப்படுறவங்களுக்கெல்லாம் போய் சேரணும். என் மக்கள் எல்லாரும் அந்த கஷ்டத்திலிருந்து வெளியே வரணும், சந்தோஷமா இருக்கணும். அதுதான் என்னுடைய வேண்டுதல். வேற எனக்கு எந்த வேண்டுதலும் கிடையாது. ஏன்னா ஐயன்கிட்ட அவ்வளவு அருள் இருக்கு, வந்து வாங்கிக்கங்கன்னு தானே சொல்றேன் நான், அள்ளிட்டு போங்கன்னு தானே சொல்றேன். இதுக்கு என்ன சிரமம் சொல்லுங்க பார்ப்போம். எங்கெங்கேயோ போற, எதுக்கோ செலவழிக்கிறோம். தேவையில்லாத செலவுகளை குறைத்து கொண்டு ஐயனை பார்ப்பதற்காக அந்த கணக்கம்பட்டியை நோக்கி ஒரு முறை பயணித்து பாருங்கள், எப்படி இருக்குன்னு பாருங்க. இவங்க எல்லாமே ஐயனுடைய அந்த அருளை பெற்றவர்கள், போய் அனுபவிச்சவங்க தான் இந்த இதை சொல்லிட்டு இருக்காங்க. சரிங்களா? என்கிட்ட நானா சொல்றது இல்லை. அப்ப அந்த ஒரு வாரம் கழிச்சு பயங்கர வழியா உங்களுடைய வீடியோவை நான் பார்த்தேன். உங்க வீடியோவை பார்த்து நான் கணக்கம்பட்டிக்கு சரி போயிட்டு வரலாம் ஐயனா அப்படின்னு சொல்லிட்டு, இரவெல்லாம் தூக்கம் இல்லை, எனக்கு வலி. நான் சொல்லிட்டு, ஐயா நான் செத்தாலும் உங்களுடைய அந்த மண்ணில் வந்து சாகுறேன், நான் ஹாஸ்பிட்டலுக்கு போக மாட்டேன், ஆப்ரேஷன் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டேன்னா நேரா அங்கே போனேன். கணக்கன்பட்டி மண்ணை மிதித்தேன், பெரிய மரத்தில் உட்கார்ந்தேன். அங்கே போய் ஐயன் இடத்துல சொல்லி, ஐயா எனக்கு எதுவுமே நடக்கக்கூடாது, நான் ஆப்ரேஷனே பண்ண மாட்டேன், நீங்க பார்த்துக்குங்கன்னு சொல்லிட்டு அந்த ஜீவ சமாதியில் உட்கார்ந்து ஐயனிடம் எனது வேண்டுதலை மனமாற வைத்தேன். எப்படிங்க? மனமாற, மனசார அதை சொல்றேன் நான். ஐயனிடம் சரணடைந்து விட வேண்டும். உங்களுடைய எண்ணங்கள் அனைத்தும் சுத்தமாகி விட வேண்டும். நீதி நியாயம் அந்த எண்ணங்கள்ல போயிட்டு 4 பேருக்கு தர்மம் பண்ணக்கூடிய எண்ணங்கள் சிந்தனைகளை கொண்டு வந்து அங்க போய் அந்த பெண் உட்கார்ந்து அழுது கண்ணீர் விட்டு அழுது இருக்காங்க. நேரா போய் நல்ல மனசார அந்த உணவை சாப்பிட்டுட்டு, எப்பயும் உணவு கிடைக்கும் இடம் கணக்கன்பட்டி ஜீவசமாதி, அழகாக சாப்பிட்டுட்டு நேரா வந்து நான் சொன்ன மாதிரியே செஞ்சிருக்காங்க. மோகன் சாமியை பார்த்து அந்த ஆபீஸ்ல சந்தனம் விபூதியை வாங்கி கொண்டு வீட்டுக்கு வந்து தொடர்ந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. தனக்கு அந்த பிரச்சனையே இல்லைன்னு சொல்லி அந்த அம்மா பதிவு பண்ணியிருக்காங்க. நான் சொல்லவில்லை, பதிவு பண்ணியிருக்காங்க. பதிவோட ரெக்கார்டு, போட்டோவோட ரெக்கார்டு, அதை பாருங்க, கேளுங்க, கேட்டுட்டு வாங்க.
என் பேர் சுதா. நான் ராசிபுரத்துலேருந்து பேசுகிறேன். எனக்கு கர்ப்பப்பை பிரச்சனை இருந்தது. அது ராசிபுரம் வந்து நான் ஜிஹெச்சில் வந்து காட்டி கேட்கும்போது என்னைய வெளியில் ஸ்கேன் எடுத்துகிட்டு வர சொன்னாங்க. நான் வந்து ஸ்கேன் எடுக்க போகல. வேறு ஏதாவது பிரச்சனை தொந்தரவுனா எனக்கு அது சரிப்படாதுன்னு நான் அப்பா கிட்ட வந்து விரியன் மரத்துக்கிட்ட இருந்து நான் என்னுடைய கர்ப்பப்பை பிரச்சனை வந்து நீ தான் ஐயா எனக்கு சரிப்படுத்தணும் அப்படின்னு அப்பா கிட்ட வந்து நான் அழுதுட்டு வந்தேன். எனக்கு அது சரியாக இருக்குது. நான் விபூதி சந்தனம் வாங்கிட்டு வந்து அதை சாப்பிட்டுட்டு இருக்கிறேன். காலையிலையும் நைட்லேயும் ஐயா கிட்ட கும்பிட்டு அதை நான் சாப்பிட்டுட்டு இருக்கிறேன். இப்போ எனக்கு வயிறு பிரச்சனை நல்லா இருக்கு.
கேட்டீங்களா? பாத்தீங்களா? Balakrishnan சொல்லவில்லை. என் ஐயன் சர்க்குருவின் கருணையை நான் மட்டும் வாயில் விட்டு சொல்லல. அனுபவித்த ஒரு பெண்மணி தன்னுடைய வாழ்க்கையில் என்ன நடந்திருக்கு, தன்னுடைய உடம்புக்கு என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க தன் மகளுக்கு. ஆனா எங்க மகளுக்கு குழந்தை இல்லை. ஒரு பெண் குழந்தை, 7-8 வருஷம் ஆச்சு, குழந்தையே நீக்கல. அவளை கூப்பிட்டுட்டு நேர விரியன் மரம் போனேன், கணக்கன்பட்டி போனேன், அந்த ஜீவ சமாதிக்கு போனேன். ஐயா என் பிள்ளைக்கு வாழ்வு கொடுங்க, என் பிள்ளைக்கு நல்லது கொடுங்க, பிள்ளையாக வந்து நீங்கள் பிறக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டேன்னா நிச்சயம் அந்த பிள்ளைக்கு நடந்ததுன்னு சொல்றாங்க. வந்தது விபூதி சத்தத்தை தொடர்ந்து வாங்கி அந்த சந்தனம் விபூதியை வாங்கி கொடுத்தேன். என் பிள்ளை தொடர்ந்து சாப்பிட்டால் இன்று கர்ப்பமாக இருக்கிறாள். கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, 4 மாசம் 5 மாசம் ஆயிடுச்சு. ஐயனே வந்து பிறக்கணும் அப்படிங்கிறத அவங்களுடைய வேண்டுதல். ஐயனே நீங்கள் சென்று கண்டிப்பாக பிறப்பீர்கள், எனக்கு தெரியும். ஐயன் சென்று அந்த வீட்டில் பிறப்பார், அதில் எந்தவித டவுட்டும் இல்லை. என்னுடைய வேண்டுதல் உங்களுக்கு, நானும் என் துணைவியாரும் உங்களிடம் வேண்டுவது எல்லாம், தயவு செய்து உங்கள் பிரச்சனை தீர, உங்கள் கடன் பிரச்சனை தீர, உங்கள் நோய் பிரச்சனை தீர, உங்கள் பிள்ளை பிரச்சனை தீர, பிள்ளைகள் எல்லோரும் நலமுடன் வாழ, உங்கள் குடும்பமே நல்லா இருக்க, அது ஒரு முறை கணக்கன்பட்டியை கால் மிதியுங்கள். கால் பதித்த அந்த ஜீவ சமாதியில் அந்த விரியன் மரத்தில் ஐயன் இருக்கும் அந்த அருளை பெற்று செல்லுங்கள் என்பதுதான் நானும் எங்கள் வீட்டுக்காரமா உங்களுக்கு சொல்றது. பார்த்து பயன்பெறுங்கள். கண்டிப்பாக உங்கள் அனைவரும் வீட்டிலும் இன்பம் மலரட்டும், துன்பம் விலகட்டும், கஷ்டங்கள் எல்லாம் தீரட்டும். நீங்கள் எல்லோரும் உலக மக்கள் அனைவரும், வெளிநாட்டிலிருந்து என்கிட்ட சொல்றவங்களும் சரி, உள்நாட்டு மக்களும் சரி, எல்லோரும் நலமோடு இருக்கணும். உங்களுடைய பிரச்சனைகள் அத்தனையும் நீங்க சொல்றது அத்தனையும் ஐயனுடைய பாதங்களில் நான் வைத்து விடுகிறேன். அது நடந்து கொண்டுதான் இருக்கிறது. இதுவரை 1 2 கொஞ்சம் லேட் ஆகலாம், நம் கர்மாவை பொறுத்து. அதுவும் உங்களுக்கு நன்றாக நடந்து உங்க பிரச்சனைகள் தீர்ந்து உங்கள் வேண்டுதல் நிறைவேறும் என்று கூறி மீண்டும் ஐயனுடைய அடுத்த பதிவில் உங்களோடு சந்திப்பது தேனி பாலா, என் மனைவியின் செல்வியின் சார்பாகவும் வணக்கம் கூறி மீண்டும் ஐயனுடைய பதிவில் சந்திக்கிறேன். வணக்கம்.
குருவே உன் துணையன்றி வேறு துணை எனக்கேது, வேறு துணை எனக்கேது.